தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் வேட்பாளர்களும் கட்சி பிரமுகர்களும் மக்களை கவரும் வகையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானியில் சேர்ந்த திமுக பிரமுகர் ராஜேந்திரன் என்பவர் கோடாங்கி வேடமிட்டு குறி சொல்வது போல் வாக்கு சேகரித்தார். அப்போது ராமநாதபுரத்தில் ஐ யு எம் எல் வேட்பாளர் நவாஸ் கனியும் ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணியும் வெற்றி பெறும் என்று உடுக்கை அடித்து குறி கூறினார்.
ராமநாதபுரம் ஜொலிக்கணும்டா, அதுக்கு நவாஸ் கனி ஜெயிக்கணும்டா. ஏனைக்கு போடுங்கடா ஓட்ட, இந்திய கூட்டணி ஆளுதான் நாட்ட. ஓபிஎஸ்க்கு ஒண்ணுமில்லடா, இபிஎஸ்க்கு எதுவும் இல்லடா, மோடிக்கு முடிஞ்சு வச்சுடா. இங்க சூரியன் கை ஓங்குதுடா.
ஆரணி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் வந்தவாசியில் நாற்று நடும் பணியில் ஈடுபட்ட பெண்களிடம் வாக்கு சேகரித்தார். பின்னர் டிராக்டர் ஓட்டி நூதன முறையில் ஆதரவு திரட்டினார். கரூரில் போட்டியிடும் நாம் தமிழர் வேட்பாளர் கருப்பையா டீ போட்டு கொடுத்தும் துணிகளை சலவை செய்தும் கிரிக்கெட் விளையாடியும் வாக்கு சேகரித்தனர்.
மறக்காமல் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி சின்னமான.
நாமக்கல்லில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் மாதேஸ்வரனை ஆதரித்து பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாதன் நூதன முறையில் வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்தில் நாட்டுப்புற பாடல்களை பாடியும் மக்களை கவர்ந்தார்.
கடுக நீள இருக்குது ஒரு சாயம், இது சாயம் போன வையி நான் தச்சு தரே வையி, சாட வேசுற சனங்களை கண்ட சரணம் போட்டுமே வெய்யி. எல்லாம் சாட வேசுறாங்க, எல்லாம் ஜெயிச்சு போடுவாங்களா ஜெயிச்சு போடுவாங்களான்னு இதே மாதிரி தான் சட்டமன்றத்தில் பேசுனாங்க. இன்னைக்கு ஜெயிச்சு கொடியாச்சியாச்சு கோட்டையில். பாராளுமன்றத்திலையும் நம்மளுடைய இந்தியா கூட்டணியுடைய கொடி கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் ஏற்றப்படும். அதற்கு இத்தனை பெண் குலங்கள் நீங்கள் சாட்சியாக இருக்கிற காரணத்தினாலே இந்த வார்த்தையை சொல்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.